வணக்கம். இலங்கைக்கு நீங்க போக போறீங்க அப்படின்னு சொன்னால், நிச்சயமாக இந்த காணொளி உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இலங்கையிலே வந்து ஏற்கனவே ஏழு நாடுகளுக்கு வந்து விசா கட்டணம் வசூலிக்கப்படாமல் இருந்தது. இப்பொழுது அந்த ஏழு நாடுகள் நாற்பது நாடுகளாக மாறியிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இலங்கையினுடைய சுற்றுலாத்துறையை ஊக்குவிப்பதற்காக இலங்கை அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. ஆகவே இலங்கைக்கு நீங்க போக போறீங்க அப்படின்னு சொன்னால், வெளிநாடுகளிலிருந்து நீங்கள் எந்தெந்த நாடுகளில் இருக்கின்றவர்களுக்கு விசா கட்டணம் வசூலிக்கப்பட மாட்டாது என்ற முழுமையான பட்டியலை இலங்கை அரசு வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் கனடாவில் இருந்து நீங்க போறீங்கன்னு சொன்னால் கூட இனி வந்து விசாவிற்கான கட்டணம் செலுத்த வேண்டிய தேவையில்லை. ஆனால் கனடாவினுடைய கடவுச்சீட்டு நீங்கள் வைத்திருக்க வேண்டும். ஆகவே அந்தந்த நாடுகளினுடைய கடவுச்சீட்டுகளோடு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்க வந்து விசாவிற்கான கட்டணம் செலுத்தப்பட வேண்டிய தேவையில்லை. கனடா, அமெரிக்கா போன்ற நாடுகளும் இப்போது உள்வாங்கப்பட்டிருக்கிறது இந்த நாற்பது நாடுகளுடைய பட்டியலில். ஏற்கனவே China, India, Indonesia, Russia, Thailand, Malaysia மற்றும் ஜப்பான் ஆகிய நாடுகள் ஏற்கனவே இந்த பட்டியலில் இருந்தது. அதை தாண்டி இப்பொழுது ஏனைய நாடுகளுடைய பட்டியலையும் வந்து இலங்கை அரசு வெளியிட்டிருக்கிறது. எந்தெந்த நாடுகளில் இருந்து நீங்கள் இலங்கைக்கு போகின்ற பொழுது விசா கட்டணம் செலுத்த வேண்டியதில்லை அப்படின்றது நாற்பது நாடுகளையும் விரிவாக பார்க்கலாம். பிரித்தானியா, Germany, Belgium, Netherlands, Spain, Australia போன்ற நாடுகளும், போலந்து, கசகஸ்தான், சவுதி அரேபியாவிலிருந்து நீங்கள் போனால் கூட நீங்கள் விசாவிற்கான கட்டணம் செலுத்த வேண்டிய தேவையில்லை. இதோடு ஐக்கிய அரபு ராஜ்யம், நேபாளம் போன்ற நாடுகளும் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. இந்த பட்டியலுக்குள்ளே பிரான்ஸ், அமெரிக்கா, கனடாவும் உள்வாங்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் செக் குடியரசு, இத்தாலி, சுவிட்சர்லாந்து போன்ற நாடுகளும் வந்து உள்வாங்கப்பட்டிருக்கிறது. இந்த நாடுகளோடு சேர்த்து ஆஸ்திரியா, பெலாரஸ், ஈரான் போன்ற நாடுகளும், ஸ்வீடன், இஸ்ரேல், பின்லாந்து போன்ற நாடுகளும் இந்த விசா கட்டணம் வசூலிக்கப்படாத நாடுகள் பட்டியலிலே வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நாடுகளோடு சேர்த்து தென்கொரியா, கட்டார், ஓமான் போன்ற நாடுகளும், டென்மார்க், பஹ்ரைன், நியூசிலாந்து போன்ற நாடுகளும் உள்வாங்கப்பட்டிருக்கின்றன. குவைத், நோர்வே, துருக்கி, பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் இருந்தும் நீங்க வந்து இலங்கைக்குள்ளே போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக விசாவிற்கான கட்டணம் செலுத்த வேண்டிய தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இது இலங்கையினுடைய சுற்றுலாத்துறையை ஊக்குவிக்கின்ற முகமாக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய நண்பர்களும் வந்து இலங்கைக்கு பயணம் செய்ய இருந்தால் இந்த காணொலியை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க.